நீங்கள் படித்தது தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக ஏன் அந்த கேள்வினா நீங்கள் தமிழை தமிழ் நல்லா பேசுகிறீங்க ஆனால் இங்கிலீஷ்லேயும் அவ்வளோ ஒரு அந்த நாட்கள்லேயே இங்கிலீஷில் நீங்கள் ப்ரீச் பண்ணி ஜெயராஜனை ட்ரான்ஸ்லேட் பண்ணி தான் நாங்கள் நிறையா செய்திகளை கேட்டிருக்கோம் நீங்கள் பேசிக்கலி தமிழ் மீடியமாக அல்லது இங்கிலீஷ் மீடியமாக அல்லது இங்கிலீஷ் ஏன் உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் வந்துச்சு நான் படித்தது வந்து தமிழ் மீடியம் இங்கிலீஷ்லேயும் தமிழில் தான் படித்தோம் ஆசிரத்தில் அப்படி தானே ஸோ அப்படிதான் படித்தோம் இப்படி தவிர வெளியே வந்து ரெண்டு வார்த்தை இங்கிலீஷில் பேசிட்டா இவனுக்கு என்ன வந்துச்சு நல்லதானே இருந்தான் அப்படின்னு நினைப்பாங்க அந்த மாதிரி ஏன்னா அங்கே ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிடையாது பட் அந்த புக் இங்கிலீஷ் தான் நிறைய அங்கே உண்டு ஆனால் எங்கள் அப்பா வந்து மிலிட்ரியில் இருந்தார் அவர் படித்தது நாலாப்பு இங்கிலீஷ் அட்டகாசமாக பேசுவார் எப்படியோ அவங்க அவர் பிக்கப் பண்ணிட்டார் அது இங்கிலீஷை கமாண்டிங்காக பேசுவார் அவர் அதில் எனக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்துச்சு இங்கிலீஷ் அப்படின்ட்டு ஸோ ஃபஸ்ட்டு கேம்ப் பிளஸ்ஸிங் வித் மிஷன் செவன்டி ஒன் அதை பேச வந்திருக்கும் போதே எடுத்த உடனே என்னுடைய மெசேஜாக நான் இங்கிலீஷில் ஆரம்பித்தேன் அதை தொடர்ந்து எனக்கு நிறையா கல்லேறி வந்துச்சு என்னுடைய சொந்தக்காரங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு ஏன் இந்த பெருமை தாழ்மையோடு தானே கிருமை உனக்கு தமிழ் தெரியாதா இங்கிலீஷில் பேசி அவர் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது அந்த தமிழெல்லாம் உனக்கு கரெக்ட் பண்ண தருது உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப தாறுமாறாக திட்டி கடிதங்கள்லாம் வந்துச்சு பட் அந்த லெட்டருக்கு நான் பதில் எழுத வேண்டாம்னு சொல்லி கர்த்தனை நடத்தினார் ஸோ அந்த கடிதங்கள்லாம் எனக்கு எழுதலை ஸோ அன்றைக்கி ஆரம்பித்ததை கர்த்த கனப்படுத்தினார் எப்படி கவனப்படுத்தினார்னா அடுத்த வருஷமே அந்த ஆனுவல் கேம்ப்புக்கு மூன்று மற்ற மாநிலங்களில் இருந்து ஆட்கள் வந்து பங்கு பெற்றோம் இங்கிலீஷ் வந்தாங்க ஸோ பிளெஸ்ஸிங் வித் மிஷன் செகண்ட் இயர்லேயே மற்ற ஸ்டேட்ஸுக்கு பரவுறதுக்கு காரணமாக இருந்தது நான் இங்கிலீஷில் இன்றைக்கி ஆரம்பித்தது மற்றவருடைய பேச்சுக்கு நான் இடம் கொடுக்காமல் கர்த்தரி நடத்தல்படி செய்தேன் உங்கள் எல்லாேருக்கும் கூட நான் அதை தான் நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன் இங்கிலீஷ் பைபிள் வாசிங்க தமிழை வச்சுக்கிட்டு நீங்கள் நார்த் இந்தியா போக முடியாது இன்றைக்கி இந்தியாவில் உள்ள பீரங்கி பிரசிங்க மாதிரிலாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம் ஆனால் இந்த பீரங்கி பரசிங்குமாரி வட மாநிலங்களுக்கு போக அதிகமாக முடியாது தமிழில் பேசி நீங்கள் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ண தான் ஒத்துக்க மாட்டோம் ஏன்னா நம்ம வந்து இந்தி ஒழிகைன்னு சொல்லி கத்திட்டோம் நானும் கூட்டி தூக்குனேன் அது மட்டும் இல்லை ஸ்டேஷனில் இருக்கிறதுக்கெல்லாம் கீழ் பூசுகிறோம் அப்போ தாய்மொழியை பழித்த தமிழர்கள் வந்து அங்கே போய் தமிழில் பேசினா அவன் கேட்பான்னா கேட்க மாட்டான் ஸோ இந்த தமிழ் இந்தி ஒழிகைங்கிறது வந்து அது பொலிட்டிக்கலாக இருந்துட்டு போகுது எல்லாரும் இங்கிலீஷ் பைபிள் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே எல்லாரும் இங்கிலீஷ் பைபிள் வாங்கி ஒழுங்கா நீங்கள் தமிழ் பைபிளோட மெடிடேஷன் இங்கிலீஷில் பைபிளில் வாசிங்க தெரிஞ்ச வசனங்களை இங்கிலீஷில் மனப்பாடம் பண்ணுங்கள் சரியா யோ கெமிஸ்ட்ரி டீச்சர் ஸ்டார்ட் இட் த ஜேர்னி ஷேர் பண்ணாங்க அப்புறமா தேரி கார்டில் ஜம்ப் பண்ணிங்க அங்கேருந்து காரைக்குடி வரதுக்குள்ள உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் நரிஷ்மெண்ட்டுக்கும் ஃபெலோஷிப்புக்கும் வாட் வாஸ் த செட்டப் அப் அரவுண்ட் யூ சரி ஏழையாக அங்கே இருக்கும்போது அவங்க எல்லாம் வந்து அந்த குரூப்பில் இருந்தவங்க அந்த லீடர்ஸ் வந்து பிரதர் டேனியலுடைய குரூப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க அதாவது எலியப் லேமன்ஸ் இலாஞ்சிகள் ஃபெலோஷிப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க ஸோ அதனால் அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ரட்சிப்புன்னு சந்தோஷத்தை அனுபவிக்க விட மாட்டாங்க நச்சு நச்சுன்னு போட்டு நம்மளை நசிக்கிடுவாங்க ஆனால் நான் நல்லா ரஷிக்கப்பட்டேன் அட்ஷிக்கப்பட்டேன் நல்லா இருந்தேன் கொண்டு இது பண்ணேன் இங்கே வந்த பிறகு எனக்கு அந்த எபேசியர் ஃபிலிப்பியர் இந்த அப்போசலருடைய புதிய பாட்டில் நிருபங்களை வாசிக்கும் போது அதில் இருக்கிறதுக்கும் அவங்க சொன்னதுக்கும் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸு தெரிய ஆரம்பிச்சுது அதாவது கன்விக்ஷன் வேறு கண்டமினேஷன் வேறு அதாவது பாவ உணர்வு வேறு குற்ற உணர்வு வேறு அவங்களோட பேசும்போது இது பண்ணும்போது நம்மளை அறியாத ஒரு குற்ற உணர்வு வரும் பட் குற்ற உணர்வு என்னை பொறுத்த அளவில் குற்றஞ்சாட்டுகிற பிசாஸ்டர் தான் வர்றது பாவ உணர்வு பர்சுத்தாவியானது வர்றது பாவ உணர்வு மனதிரும்புதலுக்கு நடத்தும் குற்ற உணர்வு மன மடிவுக்குள்ளே தான் நடத்தும் ஸோ இந்த டிஃப்ரென்ஸு எனக்கு ரொம்ப தெளிவாக இன்றைக்கும் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படி அது புரிஞ்சதுன்னு சொல்லி ஐ திங்க் அது அந்த ஹோலி ஸ்பீட் அந்த நேரத்துலேயும் அதை எனக்கு போட்டுட்டார் அதிலிருந்து நான் அவங்களோட ரொம்ப தொடர்பு கொள்ளலை நான் கொஞ்சம் அந்த விலைக்கு இருந்தேன் ஆனால் மனந்த ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு நவம்பர் பதினெட்டாந்தேதியும் அவங்களுக்கு கூப்பிட்டு லெட்டர் எழுதுவேன் தேங்க் பண்ணுவேன் இப்போ அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க எங்கள் பத்தியார் என்னை லீட் பண்ணுறவங்க அவங்க ஒய்ஃப்ஸ் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க வாக்கர் வச்சு நடக்கிறாங்க இன்னும் அவங்களுக்கு நான் லெட்ரு எழுதி இத்தனை வருஷத்துக்கு பிறகும் அவங்களுக்கு நான் தேங்க் பண்ணுவேன் ஏன்னா அதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் தேர் ஃப்ரெண்ட்ஸ் பட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுனால அதை நம்ம ஃபுல்லாக பிலீவ் பண்ணணுன்னு அவசரம் கிடையாது ஐ பெக் டு டிஃபர்